மகாநதி சீரியலில் இப்போ நிவின் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல வந்து கான்ட்ராக்ட் போட்டப்போ புதுசில் பேசின விஜய்க்கும் இப்போ எனக்கும் யமுனாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார்ல அந்த விஜய்க்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இதில் ஏதோ குழப்பம் இருக்குது காவேரி அப்படின்னு ரொம்ப தெளிவாக நிவின் வந்து காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கதை பின்னாடி இருந்த இந்த மாதிரி யமுனா பார்த்துட்டு தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பேசிகிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இதை ஒரு பக்கம் சாரதா பார்த்துட்டு முதல்ல இந்த வீடை காலி பண்ணணும், இல்லைனா அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட போயிட்டு சீக்கிரமே உன் புருஷனை போய் வீடை பார்க்க சொல்லு, நம்ம இந்த வீட்டிலேருந்து கிளம்புறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா யமுனா போயிட்டு காவேரி கிட்ட டைரெக்டாகவே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருந்த, உன்னால என் நிம்மதியே போயிடுச்சு, என் வாழ்க்கையே போயிடும்னு பயமாக இருக்குது, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, என் வாழ்க்கை நாசமாக போகுது அப்படின்னா அதுக்கு நீ தான் காரணம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிவின் என் பக்கம் வர ஆரம்பிச்சிருக்காரு, அதையும் நீ கெடுத்துருவ போல இருக்கே, எனக்கு உனக்கு எனக்கு வந்து நீ இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாகவே பிடிக்கல அப்படி இப்படின்னு ரொம்ப ஓவராக காவேரியை காயப்படுத்துகிற மாதிரி பேசிடுறாங்க. இதனால காய காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா கங்கா வராங்க. கங்கா வந்த உடனே கங்காவை கட்டி பிடிச்சிட்டு காவேரி அழுறாங்க. என்ன நடந்துச்சு என்னாச்சு அப்படின்னு உடனே இந்த மாதிரி யமுனா சொல்கிறா அப்படின்னு உடனே யமுனா கிட்ட போயிட்டு கங்கா பேசுகிறாங்க. நீ என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்க, காவேரியோட வாழ்க்கை எப்படி போகுமோ அப்படிங்கிற பயம் எங்கள் எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை இந்த மாதிரி காவேரியும் நிவினையும் வச்சு பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது யமுனா சொல்கிறாங்க, என் இடத்துல இருந்து பார்த்தா தான் உங்களுக்குலாம் அந்த வலி என்னன்னு தெரியும், ஒரு ஒரு நிமிஷமும் நான் ரொம்பவே பயந்து போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து யமுனா பேச, சி வாயை மூடு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே கேவலமா இருக்கு, இன்னொரு தடவை நீ வந்து காவேரியை பத்தி அசிங்கமாவோ தப்பாவோ நினைச்ச அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, கொலைகாரியா மாறிடுவேன், உன்னை கொன்றுவேன், தெரிஞ்சுக்கோ யமுனா. இது இந்த மாதிரி நினைக்கிறதுக்கு கொஞ்சமாவது வெக்கப்படணும், கூச்சப்படணும். கூட பிறந்த அக்காவே இவ்வளோ கேவலமா நினைக்கிற, உன்னை என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா டோஸ் விட்டுட்டு போறாங்க. இருந்தாலும் காவேரி வந்து விஜய் ஒரு வார்த்தை என்னை இருன்னு சொல்லாம போயிட்டீங்களே, அப்படி இருந்திருந்தா இவ்வளோ கேவலமா இவகிட்டலாம் என்னால் பேச்சு வாங்க மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா, ஏன் விஜய் இப்படி பண்ணீங்க அப்படின்னு விஜயை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் காவேரி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் அப்கமிங்கில் என்ன நட அப்கமிங்கில் வந்து என்ன மாதிரி ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா நிவின் போயிட்டு விஜய்க்கு ஐடியாலாம் கொடுக்க போகிறாங்க. இது மாதிரி நாங்கள் போகிற வீட்டுக்கு, அதாவது காவேரி வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே நீங்கள் ஒரு வீடை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜயுமே அதே மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக வீடை பார்த்துட்டு வந்துடுறாரு. அங்கே பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப அமக்கலமாக ரொம்ப சூப்பராக வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு விஜய். இதில் இருந்து அப்கமிங்கில் வரப்போகுது. இதையும் தாண்டி ரெண்டு பேரும் எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.